மாலை வணக்கம். வாங்க கொஞ்ச நேரம் பேசுவோம், மனம் விட்டு பேசுவோம். இனிமையான மாலை பொழுதில் வணக்கம் வாங்க. அறிவுச்சுரங்கம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இனிமையான அழகான மாலை பொழுதில் இயற்கை காற்றுடன் வாங்க கொஞ்ச நேரம் பேசுவோம். J s அறிவுச் சுரங்கம் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அத்துணை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குருவி கத்துதுங்க, குளிருது. ஏன்னா அப்படியே காத்தடிக்குது இல்லைங்களா?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இனிமையான மாலை பொழுதில் எல்லாருமே டீ காபி குடிச்சிட்டிங்களா? லைக் பண்ணுங்க. J s அறிவுச் சுரங்கம் இந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இந்திய தேசிய இயக்கம் பகுதி 12 இப்போதாங்க போட்டுட்டு வரேங்க வீடியோ. பாருங்கள், உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். J s அறிவுச் சுரங்கம் சேனல் லைக் பண்ணுங்கள். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? ஹாய் ஹாய், வணக்கம். இனிய மாலை வணக்கம். வாங்க.
சுந்தர் கண்ணன், உங்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. ஹாய், டீ காப்பிலாம் குடிச்சிட்டிங்களா? காற்று அப்படியே அடிக்குதுங்க. எல்லாம் வேலைக்கு போயிட்டு பிஸியாக வந்துட்டு இருப்பீங்க. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு.
சரிங்க, மீண்டும் ஒரு இனிமையான வேளையில் சந்திக்கிறேன். தற்சமயம் உங்களிடம் விடை பெற்றுக்கொள்வது J s. என்றும் J s அறிவுச் சுரங்கம் சேனலில் இணைந்தே இருப்போம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் பாய். 5 பேர் இப்போ இருக்கிறீங்க ஆன்லைனில் என்னுடைய யூடியூப் சேனலில். இப்போதைக்கு 5 பேருக்கும் பாய். மீண்டும் சந்திப்போம்.